அனைவருக்கும் வணக்கம். உங்கள் K P S Kalaimagal வந்து மிஷினில் ஆயில் போடுறது எங்கெங்கே போடணுங்கிறத பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோவில் வாங்க. மொதல் நாள் தைச்சிருப்பீங்க, அந்த தூசி அது மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஒரு வேஸ்ட்டு கிளாத்தை எடுத்து நல்லா தொடச்சிக்கோங்க. மிஷின் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நல்லா தொடச்சிக்கோங்க. நீடில் நீடில் பார் எல்லா இடத்துலையுமே தொடச்சிட்டு மிஷின் ஆயில் மட்டும்தான் மிஷினுக்கு யூஸ் பண்ணணும். மிஷின் ஆயில் வாங்கிட்டு அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடத்துலலாம் எங்கெங்கே போடுறேன்னு பாருங்கள். இந்த இடத்துல எல்லா இடத்துல இங்கே இங்கே நீடில் போடுற இடத்துல மிஷினு கூட மேலே வந்து இந்த இடத்துலலாம் ஆயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சவுண்டே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக போகும். ஆயில் போட்டு முடிச்சுட்டு வேஸ்ட்டு அதே மறுபடியும் வேறு வேஸ்ட்டு கிளாத்தை எடுத்து நல்லா அந்த ஆயில் வடிஞ்ச இடத்துலலாம் நல்லா தொடச்சிருங்க. ஏன்னா இல்லைன்னா அந்த ஆயில் ஃபுல்லாக தைக்கக்கூடிய கிளாத்தில் வந்து பட்டுரும், அது அப்படியே தெரியும். அதனால் நல்லா வேறு கிளாத் எடுத்து நல்லா மறுபடியும் ஒரு தவணை தொடச்சிட்டு நூல் மாட்டியாச்சு. நூல் மாட்டிட்டு வேஸ்ட்டு துணி எடுத்து நல்லா தைச்சி பார்த்துக்கணும். ரெண்டு தவணை மூணு தவணை அப்படி திருப்பி ரிவர்ஸில் போய் ரெண்டு தவணை தைச்சி பார்த்துட்டு அந்த ஆயில் ஃபுல்லாக அந்த வேஸ்ட்டு கிளாத்தில் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தைக்கக்கூடிய அந்த கிளாத்தை எடுத்து தைக்க வேண்டியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.